நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். லெவன்த் அக்கௌண்டன்சி ஸ்டூடெண்ட்ஸ் கவனிங்க. இன்றைக்கி நம்ம எடுத்துக்காட்டு ஏழு பார்க்கணும். குறிப்பேடு பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோவில் எடுத்துக்காட்டு ஆறு குறிப்பேடு தான். அதை செக் பண்ணாதவங்க ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்குது, செக் பண்ணிக்கோ. இன்றைக்கி எடுத்துக்காட்டு ஏழு கவனிமா. ஆனந்த் என்பவரின் வியாபாரம் செய்யும் வியாபாரி ஜவுளி வியாபாரம். ஓகேங்களா? பின்வரும் நடவடிக்கைகளுக்கு குறிப்பேட்டு பதிவினை தயாரிக்க. வியாபாரம் தொடங்க ரொக்கமிட்டது எழுபதாயிரம். அப்போ என்ன? ரொக்க கணக்கு பற்று. ஏன்னா ரொக்கம் தொழிலுக்குள்ளே வருது, உள் வருவதை பற்று செய். அப்போது ரொக்க கணக்கு பற்று, ஆனந்தின் முதல் கணக்கு வரவு. எக்ஸ் நிறுவனத்திடமிருந்து கடனுக்கு சரக்கு வாங்கியது. அப்போது கொள்முதல் கணக்கு பற்று, எக்ஸ் நிறுவன கணக்கு வரவு. வங்கியில் செலுத்திய ரொக்கம், வங்கியில் செலுத்திய ரொக்கம் வங்கி கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு நாற்பதாயிரம். எல் நிறுவனத்திடமிருந்து கடனுக்கு கட்டடம் வாங்கியது. ஸோ கட்டடம் உள்ள வருது, கட்டட கணக்கு பற்று, எல் நிறுவன கணக்கு வரவு. அலுவலக பயன்பாட்டிற்காக வங்கியிலிருந்து பணம் எடுத்தது. ஓகேங்களா? அலுவலக பணம் எடுத்திருக்கோம், ரொக்கம் உள்ள வருது. அப்போது ரொக்க கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு. ஆனந்த் சொந்த பயனுக்காக வங்கியிலிருந்து எடுத்ததுன்னா இங்கே பாருங்க, அலுவலக பயனுக்காக எடுத்ததை எடுப்புன்னு எடுக்கக்கூடாது, சொந்த பயனுக்காக எடுத்தது தான் எடுப்பு. அப்போது எடுப்பு கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு. ஓகேங்களா? எடுப்பு கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு. இப்போ ஏழாவது என்ட்ரியிலேருந்து கவனிங்க, இது வரைக்கும் நம்ம ஈஸியாக பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், தொண்டு நிறுவனங்களுக்காக நன்கொடையாக துண்டுகள் நம்ம வழங்கியிருக்கோம். நம்ம என்ன வியாபாரம் பார்க்கோம்? ஜவுளி வியாபாரம். அப்போது ஜவுளி வியாபாரத்துக்கு அவங்களுக்கு என்ன சரக்கு தான் தேவைப்படும்? துணி தான் தேவை தான் சரக்கு. அப்போது அப்போது தொண்டு நிறுவனங்களுக்காக நன்கொடையாக துண்டுகள் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? வழங்கியிருக்கோம். ஓகேங்களா? அப்போது இதுக்கு நம்ம என்ட்ரி எப்படி போடணும் அப்படின்னா கவனிங்க, இந்த போட்டிருக்காங்க பாரு, அறக்கொடை கணக்கு பற்று, கொள்முதல் கணக்கு வரவு. என்ன மிஸ், கொள்முதல் எப்போவுமே பற்று தானே வரும் அப்படின்னா, தொண்டு நிறுவனங்களுக்கு சரக்குகள் கொடுத்தது என்னைக்கு நம்ம சரக்குகள் வாங்கியதுன்னு இருக்கோ அப்போ தான் கொள்முதல் கணக்கு பற்று. இங்கே நம்ம சரக்குகள் என்ன பண்ணியிருக்கோம்? கொடுத்துருக்கோம். அப்போ பெறுபவரை பற்று செய்யணும். அப்போ அறக்கொடையாக தான் நம்ம என்ன செய்யணும்? கொடுக்குறோம். அறக்கொடை கணக்கு பற்று, கொள்முதல் கணக்கு வரவு. ஓகேங்களா? மூவாயிரம். அடுத்து பாருங்க, அடுத்து எட்டாவது இது பாருங்க, அது பாருங்க, ஆனந்த் தமது சொந்த பயன்பாட்டிற்காக சட்டைகள் எடுத்துக்கொண்டார். இதுவும் சரக்கு தான், சரக்கு எடுத்துக்கிட்டாரு. நம்ம அங்கே என்ன பண்ணோம்? ஃபஸ்ட்டு கொடுத்தோம், அப்புறம் இங்கே எடுத்திருக்காரு. அப்போ இதுக்கு நம்ம என்ன போடணும்னா சொந்த பயன்பாடு. அப்போ எடுப்புகள் கணக்கு பற்று, கொள்முதல் கணக்கு வரவு. கவனிங்க, எடுப்புகள் கணக்கு பற்று, கொள்முதல் கணக்கு வரவு.